வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு சிமெண்ட்ஸ் கார்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்தில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதாவது tancem அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் வந்து இரண்டு விதமான பதவிகளுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு விதமான பதவிகளுக்கு கல்வித் தகுதி பொறுத்த வரைக்கும் டிகிரி பாஸ் ஆனவங்க விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு மாத ஊதியம் பார்த்திங்கன்னா மூணு லட்சத்துக்கு அதிகமாக தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எந்த வித தேர்வு எழுத வேண்டியதில்லை. உங்களுக்கு குறிப்பிட்ட கல்வித் தகுதி இருந்தால் நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். இந்த வேலைகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைகளுக்கு நீங்கள் தபால் மூலமாக விண்ணப்பித்தால் போதும். வாங்க, என்னென்ன பதவிகள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, எத்தனை காலியிடங்கள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எங்கே போஸ்டிங் போட போகிறாங்க, அப்ளிகேஷன் ஃபார்மை எங்கே டவுன்லோட் பண்ணுறது, எப்படி ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ண சப்மிட் பண்ணுறது, எங்கே சப்மிட் பண்ணுறது, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி, மற்ற அனைத்து விவரங்களை நம்ம நோட்டிஃபிகேஷனில் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணவும். இதுதான் தமிழ்நாடு சிமெண்ட்ஸ் கார்பரேஷன் லிமிடெட் நிறுவனம் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இந்த ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்குது. இந்த சென்னையில் தான் இங்கே போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்ன வேலைன்னு பார்ப்போம். ஹெட் டெக்னிக்கல் அப்படிங்கிற வேலை வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் நிறுவப்படுறதா குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி posting post number of post வந்து ஒன்று. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் டிகிரி இன் மெக்கானிக்கல் இல்லைன்னா கெமிக்கல் இல்லைன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். ப்ரிஃபரபுளாக கேட்டிருக்கிறது வந்து போஸ்ட் கிராஜுவேட் குவாலிஃபிகேஷன் மெக்கானிக்கலில் கெமிக்கலில் எலக்ட்ரிக்கலில் இருந்தால் அது ப்ரிஃபரபுளாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. க எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் பத்து டு பதினைந்து வருடங்கள் இருக்கணும் அப்படின்னு இதில் manufacturing industry in with minimum five years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சீனியர் லெவல் சிமெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அறுபத்தி இரண்டு வயது வரைக்கும் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ரெமுனரேஷன் பொறுத்த வரைக்கும் இரண்டரை லட்சத்திலிருந்து மூணு லட்சம் வரைக்கும் பெர் மந்த்து தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து நெகோஷியபிள் தான். அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா ஹெட்டு மார்க்கெட்டிங், இது கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். ஒரு காலியிடம் முடிச்சிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து எம்பிஏ ஃப்ரம் ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டி இல்லைன்னா இன்ஸ்டிடியூட்டில் படித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து குறைஞ்சபட்சம் பத்து டு பதினைந்து வருடங்கள் மார்க்கெட்டிங்கில். அது மார்க் குறிப்பாக மார்க்கெட்டிங்கில் ஐந்து வருட experience in marketing cement at senior லெவலில் வந்து ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். வயது வரம்பு வந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ரெமுனரேஷன் பொறுத்த வரைக்கும் மாதம் வந்து இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் முதல் இரண்டு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் வரை தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த வேலைகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய அட்ரஸ் வந்து the manager P and A, Tamil Nadu Cements Corporation Limited, fifth floor, Aavin இல்லம், நம்பர் மூணு ஏ, பசும்பொன் முத்துராமலிங்கம் சாலை, நந்தனம், சென்னை முப்பத்தி ஐந்து. இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி வந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்னைக்குள்ள நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து போஸ்டலில் சப்மிட் பண்ணணும். இது அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து tancem அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நானும் இந்த வீடியோக்கு கீழே டெஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் இங்கேயே வந்து விண்ணப்பிக்க விரும்பினால் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். இந்த அப்ளிகேஷன் வந்து ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க, டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபில்அப் பண்ணணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு யாருக்காவது உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.